அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் செலின் ராய். நீங்கள் பார்த்துட்ருக்குது Celin Roy's Lifestyle and Life Skills. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, கர்நாடகா மைசூர் ஸ்ரீரங்கப்பட்டினம்ல இருக்கிற ரங்கநாத சுவாமி கோவில், அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஓகே, இப்போ நம்ம வந்து கோவிலை ரீச் பண்ணியாச்சு. இந்த கோவிலை பற்றி வரலாறு இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி, இந்த கோவிலில் அடையிறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஸ்ட்ரீட் இருக்கும் இல்லையா, அந்த போகிற வழி, அது எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ லைவ்லியாக இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு அப்படி கேப்சர் பண்ணியிருக்கேன் ஃபோட்டோஸில். அது இப்போ பார்க்கலாம். இந்த ஃபோட்டோ பாருங்கள், ரொம்ப தூரத்தில் இருந்து இந்த கோவிலோட கோபுரம் எவ்வளோ அழகாக தெரியுது அப்படின்றது உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருந்தது. அந்த பெர்ஸ்பெக்டிவ் டிசைனிங்கில் நம்ம வேனிஷிங் பாயிண்ட்லாம் படிச்சிருப்போம்ல, அதெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. இது வந்து மைசூரில் நீங்கள் வந்து இந்த மாதிரி அழகான பெயிண்டிங்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா இந்த மாதிரி ஹேண்டிகிராஃப்ட் ஐட்டம்லாம் நிறையா இடங்கள்ல இருக்குதான். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும், இந்த வாட்டி எக்ஸ்ப்ளோர் பண்ண வரைக்கும், ஸ்ரீரங்கப்பட்டினமில் இந்த கோவில் போகிற வழியில் இருக்கு இல்லையா, இந்த ஷாப்ஸில் வந்து உங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியும் நல்லா இருந்தது. அட் the same time உங்களுக்கு ப்ரைஸும் வந்து ரொம்ப ரீசனபிளாக இருந்தது. நிறைய நிறைய வச்சுருந்தாங்க, நிறைய கிளாக்ஸ் வச்சுருந்தாங்க. அது மாதிரி ரெண்டு பக்கமுமே இப்போ காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கடைகள் இருந்தது. இது கோவிலுக்கே வந்து ஒரு தனி அழகு கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த மாதிரியான ஹேண்டிகிராஃப்ட் திங்ஸ். இது தவிர சந்தனம் வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ் இல்லையா மைசூரில். ஸோ மைசூர் சாண்டல் சோப் கிடைக்கும். அதே மாதிரி இந்த சாண்டல் பவுடர், நிறையா இந்த மாதிரி ஹேண்டிகிராஃப்ட் பொருள்களெல்லாம் வந்து சந்தனம் சேர்த்து செஞ்சுருப்பாங்க. நிறைய நாங்கள் வந்து விசிறி அந்த மாதிரி நிறையா வாங்கினோம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம இந்த காற்று இல்லாதப்போ ஹேண்ட் விசிறி இருக்கும் இல்லையா, அதெல்லாமே வந்து சந்தனத்தில் செஞ்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்கிற மாதிரி இந்த வால் ஹேங்கிங்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஸோ நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வேறு இடங்கள்லாம் வந்து சீப்பாக இருக்குமோ அப்படின்னு நினைக்காம இங்கே ஃபஸ்ட்டு போனீங்கன்னா இங்கே நீங்கள் ஷாப்பிங் பண்ணிடுறது பெஸ்ட்டான ஒரு ஐடியாவாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது கோவிலோட அந்த உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி இருக்கிற வெளிப்பகுதி. இங்கேருந்தே அந்த அழகான வேலைப்பாடுகள்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து சுவர் ஃபுல்லாக நமக்கு வந்து தெரிஞ்சுது. அண்ட் நாங்கள் போனப்போ வந்து தசரா அப்படின்றதுனால ரொம்ப நேரம் நீங்கள் வெயிலில் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளே போக முடிஞ்சது. க்யூ இருந்தது, நிறைய பேர் திரும்பிட்டாங்க. ஆனால் அவ்வளோ தூரம் போனதுக்கு கண்டிப்பாக வெயிட் பண்ணி இந்த கோவில் வந்து நீங்கள் பார்த்தே ஆகணுங்க. அவ்வளோ அழகான ஒரு கோவில். இந்த கோவிலுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்மளோட கால்களை வந்து சுத்தம் பண்ணிக்கணும். அங்கே அந்த க்யூ இருந்துச்சு இல்லையா, அதுலேருந்து ஜஸ்ட் அப்படி அது போகிறப்பவே வந்து இந்த மாதிரி ஒரு தண்ணி வச்சுருப்பாங்க, தண்ணி வந்துட்ருக்கும். அங்கே வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு காலில் அதுக்கப்புறமா கோவிலுக்குள்ளே போகணும். இதுக்கப்புறமா வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ் அலோட் இல்லை. உள்ளே போயிட்டு திரும்ப வெளியில் வந்ததுக்கப்புறமா தான் எடுக்க முடியும். இந்த இடத்த மட்டும்தான் எடுக்க முடியும். ஸோ எங்கெல்லாம் அலோவ் பண்ணாங்களோ அதை மட்டும் நான் இப்போ உங்களுக்கு கேப்சர் பண்ணியிருக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த கோவிலுக்குள்ளே வந்து நீங்கள் நுழையிறதுக்கு நார்மல் க்யூக்கு 10 rupees ticket and special ticket வந்து 50 ருபீஸ் வாங்குறாங்க. தசரா இந்த மாதிரியான பண்டிகை நாள்கள்லாம் வந்து அந்த 10 ருபீஸ் டிக்கெட் வந்து வாங்குறதில்ல, ஃப்ரீயாகவே நீங்கள் போகலாம். பட் கூட்டம் பயங்கரமாக இருக்கும். ஸோ பெட்டர் நீங்கள் அந்த 50 ருபீஸ் ஸ்பெஷல் டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறது பார்க்குறது தான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு டைம் சேவ் பண்ண முடியும். இந்த பிரகாரத்தில் வந்து வெளியில் இந்த மாதிரி அழகான யானை இருந்தது. அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து இந்த கோவிலோட சுற்று பிரகாரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அது. இந்திய தொல்லியல் துறை அவங்க சொல்லியிருக்கிறபடி இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கோயிலுங்க. இந்த கோயிலில் இருக்கிற கல்வெட்டு வந்து இது வந்து 1984 CEல கட்டப்பட்டது. கங்கா வம்சத்தின் ஆட்சியாளரான திருமலையா அப்படிங்கிற உள்ளூர் தலைவரால் கட்டப்பட்டது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கு. கோவிலுக்குள்ளே அழகான இது குளம்னு சொல்ல முடியாது, இது இந்த மாதிரி ஒரு இடம் இருந்தது. அண்ட் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நுழைவாயிலோட மேலே இருக்கிற கோபுரம் இருக்கு இல்லையா, இது வந்து விஜயநகர கட்டடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்கிற கர்நாடகா மாநிலத்தோட மாண்டியா மாவட்டத்தில் இருக்கிற ஸ்ரீரங்கப்பட்னாவில் இருக்கிற ரங்கநாத சுவாமி கோயில் அல்லது ஸ்ரீரங்கநாத சுவாமி கோயில். இது எதுக்காக அப்படின்னா ரங்கநாதருக்கு, அதாவது ஹிந்து கடவுளான விஷ்ணுவின் வெளிப்பாடான ரங்கநாதருக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் வைணவ பாரம்பரியத்தில் 108 அபிமான கஷேத்திரங்களில் ஒன்றாக வகைப்படுத்தப்பட்டிருக்குங்க. ரங்கநாதரோட பக்தர்களுக்காக காவிரி ஆற்றங்கரையோரம் இருக்கிற ஸ்மார்த்த வைஷ்ணவர்கள் மற்றும் ஸ்ரீ வைஷ்ணவர்களோட 5 முக்கியமான யாத்திரை ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த 5 ஸ்தலங்களும் தென்னிந்தியாவோட பஞ்சரங்க கஷேத்திரங்கள்
அப்படின்னு அழைக்கப்படுதுங்க.
இந்த 5 கஷேத்திரங்களில் ஸ்ரீரங்கப்பட்டினம் மேல்நிலையிலிருந்து தொடங்குற முதல் கோயில் அப்படிங்கிறதுனால இந்த தெய்வம் ஆதிரங்கா அப்படின்னு அழைக்கப்படுது. ஸ்ரீரங்கப்பட்டினம் நகரம் கோயிலிருந்து அதோட பெயரை பெற்றது. காவிரி ஆற்றோட ஒரு தீவில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதுதான் வந்து அந்த வெளியில் இருந்து இங்கே துளசி மாடம் இங்கே இருக்கும். ஸோ அதை தான் வந்து இப்போ உங்களுக்கு நான் காட்ட ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு பின்னாடி இருக்குது இல்லையா, அந்த அங்கே வந்து ஒரு பெரிய துளசி மாடம் இருக்கும். இதுதான் இந்த ரங்கநாத சுவாமி கோவில், ஸ்ரீரங்கப்பட்டினமில் இருக்கிற இந்த கோவிலோட அமைப்புங்க. ஸோ ரொம்ப அமைதியாக ரொம்ப அழகாக இருந்தது இந்த கோவில். கண்டிப்பாக மைசூர் போனீங்கன்னா நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோவிலில் பிரசாதமாக லட்டு கொடுத்தாங்க, 50 ருபீஸ் ஒன்று. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த டிவோஷ்னல் vlog வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த கோவில் வந்து இந்த மாதிரி மத்தியானம் போகிறத விட ஈவினிங் நீங்கள் போனீங்கன்னா இன்னுமே வந்து மனசுக்கு ரொம்ப இதமாக இன்னும் நீங்கள் நிறைய நேரம் அங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இன்னும் மைசூரில் இருக்கிற வேறு சில கோவில்கள்லாம் வந்து வரும் இந்த சேனலில். Stay tuned. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, see you and take care.